Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை எபேசியர் 6:11. நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் கைக்கொண்டு அதன்படி நடக்கும்போது நாம் எடுக்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் ஜெயத்தை காண முடியும். நீங்கள் பிசாசின் தந்திரங்களை முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். அதை எப்படி அறிந்து கொள்வது? தேவனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற தொடர்பை இல்லாமல் பண்ணுவான். அதாவது வேதத்தை வாசிக்காமல், ஜெபிக்காமல், அவரை நினைக்காமல் உங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு போவீர்கள். இதுதான் பிசாசின் தந்திரம். இப்படி நீங்கள் பண்ணும்போது அவன் சுலபமாக உங்களுக்குள் ஆளுகை செய்ய முடியும். அப்போது உங்களுடைய எண்ணங்கள் தேவனுக்கு விரோதமாக மாறும். எப்படிதான் தவறு செய்யாமல் இருந்தாலும் எண்ணங்களில், இருதயங்களில், யோசனைகளில் தவறான உணர்வை தந்து விடுவான். உதாரணமாக, போனில் தவறானதை பார்த்து சிந்தனையில் வைத்துக் கொள்வது, பிறரை பார்க்கும்போது அவர்கள் மேல் தவறான எண்ணம், நோக்கங்கள் வருவது, உங்களுடைய குடும்பங்களில் சமாதானம் குறைவது, உங்களுடைய குடும்பங்களில் செழிப்பை காணாமல் பண்ணுவது, பிரிவினைகள், சண்டைகள், கோபங்கள், பலவீனங்கள், குறைபாடுகள், தடைகள் வந்தாலே புரிந்து கொள்ளுங்கள், இதெல்லாம் பிசாசின் தந்திரங்கள் என்று. அவனை நாம் எதிர்த்து நிற்பவர்களாக தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொள்வதற்கு அன்றாட ஜெபம் பண்ணி வேதத்தை வாசித்து தேவனுடைய கிருபையை காணும்போது நிச்சயமாக ஜெயத்தை காண முடியும். ஆமீன்.